மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல சூடு பிடிக்கும் தேர்தல் களம். பிஜேபியை விட்டு விலகும் முக்கிய புள்ளிகள். மோடிக்கு பின்னடைவு என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் இந்த இரு மாநிலங்களோட தேர்தல் முக்கியமா பார்க்கப்படுது. இன்க்ளூடட் தேசிய கட்சிகளுக்கும், அது காங்கிரஸா இருக்கட்டும் சரி, பிஜேபியா இருக்கட்டும் சரி, இது ரெண்டுத்துக்குமே மிக முக்கியமான தேர்தலா பார்க்கப்படுது. ஹரியானால பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பெரும்பான்மையில இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் கூட தேர்தல் முடிவு என்னமோ அதுக்கு மாறாதான் வந்துச்சு. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரிவினர்கள், பிரதானமான கட்சிகளா இருக்கக்கூடிய சிவசேனாவாக இருக்கட்டும், தேசியவாத காங்கிரஸா இருக்கட்டும், இவங்க யார் பக்கம் செல்வாங்க, இவங்களோட ஆதரவு யார் பக்கம் இருக்கும், இல்ல அப்படியே இருப்பாங்கன்னா முடிவும் அப்படியே இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி இப்ப கரண்ட்ல யாரு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பாஜகவோட கூட்டணியில இருக்க மகாயுதி, அவங்கதான் இப்ப கரண்ட் சிஎம்மா இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல்ல மொத்தம் நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருந்துச்சு. அதுல வெறும் பதினேழு தொகுதிகள் தான் பாஜக கூட்டணியில வெற்றி பெற்றாங்க. மிச்சம் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் இந்திய கூட்டணி தான் ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்ப வரப்போற எலெக்ஷன்லயும் அதே முடிவு வருமானு கேட்டோம்னா சந்தேகம் தான். ஏன்னா ஹரியானால இதே மாதிரி நிகழ்வு தான் இருந்துச்சு. ஆனா கடைசியா வந்தது என்னமோ பாஜக சாதகமா தான். சோ இதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஜார்க்கண்ட் தேர்தல் களத்துல இப்ப என்ன நிலவரம்னா, இப்ப கரண்ட்ல அங்க ஆட்சி பண்றது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி. அங்க யார் யாருக்கு போட்டி நிலவுதுன்னு நம்ம பார்த்தோம்னா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையில காங்கிரஸ் கூட்டணியும், அவங்களுக்கு எதிராக பாஜக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியும் போட்டிடுறாங்க. பாஜக தலைமையிலான கூட்டணி இப்ப சில வாரங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில உள்ள சில நபர்களை அவங்க பக்கம் இழுத்தாங்க. இதன் விளைவா ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டாங்க. அந்த வேட்பாளர் பட்டியல்ல எதிர்கட்சியில இருந்து யார் யார் வந்தாங்களோ அவங்களோட பேர்லாம் இருந்திருக்கு. ஆல்ரெடி பிஜேபி கூட்டணியில இருக்க சீனியர்ஸாக இருக்கட்டும் சரி, முக்கிய புள்ளிகளோட பேர் வந்து இடம்பெறல. இதனால அவங்க எல்லாருமே ரொம்ப அதிருப்தி ஆயிட்டாங்க. அவங்க வருத்தத்தை அவங்க எப்படி வெளிப்படுத்தினாங்கன்னா, பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியேறி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில போய் இப்ப இணைஞ்சிட்டு வராங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா, பாஜக மூன்று முறை எம்எல்ஏவா இருந்த திரு கேதர் கஸ்ரா, அதே போல பாஜக கூட்டணியில இருந்த ஏஜிஎஸ் கட்சியில உள்ள ஒரு முக்கியமான தலைவர் திரு உமாகாந்த் ராஜக், அவரும் காங்கிரஸ் கூட்டணியில போய் இணைஞ்சிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏக்களான லூயிஸ் மாரண்டி, திரு குணால் சுராங்கி, திரு லக்ஷ்மணன் துடு இவங்கெல்லாம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில இப்ப இணைஞ்சிட்டு வராங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, லூயிஸ் மாரண்டி ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த சட்டப்பேரவை தேர்தல்ல தும்கா தொகுதியில திரு ஹேமந்த் சோரனை தோற்கடிச்சிருக்காங்க. ஹேமந்த் சோரன் யாருன்னு பார்த்தா இப்ப ஜார்க்கண்ட்ல முதலமைச்சர் அவர் தான். அதே மாதிரி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியோட தலைவரும் ஆவார். தேர்தல் களத்துல அவரை தோற்கடிச்ச எதிர்கட்சியில உள்ள நபரே இப்ப அவரோட கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது. அதே மாதிரி பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இதனால காங்கிரஸோட கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.